பத்தி ஒரு 5 கேள்விகள பத்தி பேசலாம். ஸோ அம்மன் அப்படின்னு சொல்லிட்டாவே பொதுவான பேர் வந்து அம்மன். கரெக்ட்டா? ஸோ பொதுவா நம்ம வந்து அம்பாள் அப்படின்னு சொல்லுவோம். அம்மன்னு சொல்லுவோம். எவ்வளோ பேர் இருக்கோ அத்தன பேரும் நம்ப நெறைய சாமி இருக்கு. இல்லையா? மாரியம்மன், காளியம்மன் அப்படின்னு சொல்லி நெறைய கடவுள்கள நம்ம கண்ல பார்க்குறோம். ஒரு ஒரு ஊருக்கும், ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு பேர் வச்சு கும்பிடுறோம். கரெக்ட்டா? மாரியம்மன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாவே, அதுல எத்தன மாரியம்மன், புத்து மாரியம்மன், மகா மாரியம்மன், புன்னை மாரியம்மன், பண்ணையம்மன் இல்லையா? அத்தனையுமே மாரியம்மனுக்குள்ள வர்றது தான். அம்மனுக்குள்ள வர்றது தான் மாரியம்மன், காளியம்மன் எல்லாமே. ஆரம்பம் ஒண்ணு வந்து ஒண்ணு தாங்க. ஆரம்பம் அப்படின்னு பார்த்தா ஒண்ணு தான். ஸோ அங்க பத்தி தான் நம்ம இப்போ வழிபாடு ஆடி மாசத்துல நம்ம அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பா எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. அம்மன் கோயில்ல பூஜை நடைபெறாத கோவில்களே கிடையாது. பிரசாதம் வழங்காத இடமே கிடையாது. வேண்டுதல் வைக்காத இடமே கிடையாது. கரெக்ட்டா? ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசைன்னு சொல்லி நம்ம மிக சிறப்பா வந்து அம்மன் வழிபாடு வந்து மிக உகந்து நம்ம எல்லார் வீட்லயுமே அந்த விரதங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏதோ ஒரு நேரத்துல நம்ம அத பண்ணிக்கிறோம். சரி, மாரியம்மன் இது வந்து அம்மன பத்தின சிவன் பக்கத்துல இருக்கக்கூடிய சக்தி. ரைட்டா? ஸோ அவைங்க வந்து அவைங்களே அந்த அப்படின்னு சொல்றாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா, அந்த சக்தி அப்படிங்கிறது இப்ப நமக்குள்ள உயிர் எந்த இடத்துல இருக்கு? நம்மளால யோசிக்கவே முடியாது. உடம்புக்குள்ள உயிர் எந்த நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய காயம் உயிர் துடிக்குது. கரெக்ட்டா? உயிர் தான் நமக்காக கஷ்டப்பட்டு நம்ம உடம்புக்குள்ள உட்காந்துட்டு இருக்கு. அந்த உயிர் இல்லைன்னா நம்ம இல்ல. கரெக்ட்டா? உடம்பு இல்ல அப்படின்னு சொன்னா, அந்த உயிர் அந்த இடத்த விட்டு கிளம்பிரும். அவ்வளோதான். ஸோ அந்த உயிர் ஓட்டமா நம்ம இருக்குது பார்த்தீங்களா? உடம்பு ஃபுல்லா தகவல்கள் எந்நேரமும் பரிமாறிக்கிட்டே இருக்காங்க. மூளை யோசிச்சுட்டே இருக்கு. கண்ணு பார்க்கறது, கண்ல பார்க்கறது எல்லாமே மூளைக்கு போய் பதிவாகுது. எது முக்கியம், எது முக்கியம் இல்ல. அத்தனையும் நம்ம கண்ல பார்த்துட்டே இருக்கோம். இல்லையா? ஸோ அந்த அத்தனையுமே வந்து எது தேவை, தேவையில்லைன்னு முடிவு பண்றது எல்லாமே மூளை தான். அப்போ உயிர் அந்த இடத்துல இருக்கா? இல்ல. எந்த ஒரு நகத்த கட் பண்ணாலும் சரி, ஒரு சின்னதா தூசி பட்டாலும் சரி, கண்ணு கலங்குனாலும் சரி, காலு அடிபட்டாலும் சரி, எல்லா இடத்துலயுமே எப்படி ரத்த ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றனவோ, அது மாரி உயிரும் நம்ம உடம்பு ஃபுல்லா பரவி இருக்கு. கரெக்ட்டா? உயிர் ஒண்ணு தான். கரெக்ட்டா? அந்த சக்தி, அதாவது சூரியன் வந்து நம்மளுக்கு ஒண்ணு தான். வெளிச்சம் எல்லாத்துக்கும் தருது. மண்ணு, புல்லு, மரம், செடி, கொடி அத்தனைக்குமே வந்து சூரிய ஒளி ஒன்று தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உயிர் அப்படிங்கிறது ஒரே வடிவா தான் இருக்கும். கரெக்ட்டா? நமக்குள்ள எனக்குள்ள இந்த பேர் வச்சிருக்கிறதுனால நான் இது, அவ்வளோதான். ஸோ அதனால சக்தி அப்படிங்கிறது ஒண்ணு தாங்க. இந்த உலகத்துல சக்தி அப்படிங்கிறது ஒண்ணு தான். சரி. அம்மன் அப்படிங்கிறவங்க இப்போ நம்ம அம்மன் வழிபாடு நம்ம எல்லா இடத்துலயுமே செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ அம்மன் வழிபாட பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினா என்ன பார்க்கலாம்னா, மாரியம்மன் அப்படிங்கிறவங்க யாரு?
மாரியம்மன் அப்படிங்கிறவங்க யார்? ரொம்ப சாந்தமாக இருக்குவாங்க பாருங்க. அதாவது எல்லார் வீட்லேயும் அமைதியான குணம். அதாவது நம்ம ஸ்கூல் போனால் ஒரு மாதிரி இருப்போம், கல்யாண ஃபங்க்ஷன் போனால் ஒரு மாதிரி இருப்போம், ஒரு காது குத்து கெடா வெட்டு, இப்போ கெடா விருந்து சாப்பிட போகிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வார்ம் அப் பண்ணியிருப்போம். ஒரு கலகலப்பான படத்தை பார்க்க போகிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மூட் இருக்கும், சிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ மாரியம்மனும் மழையை வேண்டி நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வந்து மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டாக? மாரியம்மன் அப்படிங்கிறது, மாரி அப்படின்னா மலை, அம்மன்னா அம்மன், சக்தி. அம்மன் அப்படிங்கிறது சக்தி, அவ்வளோதான். மாரியம்மன்னா மழையை வேண்டி நம்ம விரதம், நம்ம செய்கிற பூஜை எல்லாமே பார்த்தீங்கன்னா மழைக்காகவே அதை நோக்க போடுறோம். கரெக்டாக? ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய ஆடி தேரோட்டம், பூஜைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கும். ஸோ மாரியம்மனுக்கு தான் இந்த சமயம் நம்ம ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கும்பிட்டுட்ருக்கோம். இதுதான் மாரியம்மனை பற்றி. இப்போ அதாவது சிவனோட பகுதி அப்படின்னு சொன்னாலும் சரிதான், மகாலட்சுமி, சரஸ்வதி, நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கிங்க, கரெக்டாக? ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சக்தி ஒன்று தான். அதாவது மனிதன் வெவ்வேறு இடத்துல பிறந்திருக்கலாம், ஆனால் உயிர் ஒன்று தான். அந்த மாதிரி அம்மனோட வடிவங்கள் வேறு, ஆனால் உள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் ஒன்று தான். அது எப்படி வெளிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வந்துடுது. உக்ரமாக இருந்தால் காளியம்மன்னு சொல்கிறோம், சாந்தமாக இருந்தால் மாரியம்மன்னு சொல்கிறோம். இவ்வளோதாங்க விஷயம். கரெக்டாக? இவ்வளோதான் மாரியம்மன். கரெக்ட். சாந்த சொரூபினி, எதை வேணாலும் கேட்டால் கொடுக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். காளியம்மன், மாரியம்மனுக்குரிய மரம் எது அப்படின்னு சொல்கிறாங்க. மாரியம்மனுக்குரிய மரம் அப்படின்னு பார்த்தா வேம்பு மரம் வந்து சொல்லுவோம். எப்படி அரச மரம் வந்து நம்ம விநாயகருக்கு நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி வேம்பு மரம் அப்படிங்கிறது, வேம்பு அப்படிங்கிறது கசப்புத்தன்மையுடைய மரம், வேப்பிலை. கரெக்டாக? வேப்பிலை வந்து ரொம்ப விருப்பமான ஒரு மரம் அம்மனுக்கு அப்படின்னா வேப்ப மரம் தான். ஸோ நீங்கள் வேப்பந்தழை இல்லாமல் மாரியம்மன் கோவிலை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வேப்ப இலையும் அந்த அதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை அம்மனுக்கு வந்து அவ்வளோ பிடித்தமான ஒன்று. இப்போ நல்லா ஆச்சரியமாக பாருங்கள், எலுமிச்சை வந்து ரொம்ப புளிப்பு சுவையுடையது, ரைட்டா? அரிப்புத்தன்மை உடையதும் கூட. அது வந்து அந்த அம்மனுக்கு கூட சேர்ந்தது. அதே மாதிரி வேப்பிலை வந்து ரொம்ப கசப்புத்தன்மை உடையது, அதுவும் அம்மனுக்குரிய சேர்ந்தது. கரெக்டாக? ஸோ இது எல்லாமே ஒரு முன்னோர்களால் நம்ம வழி வழியாக ஆரம்பத்தில் நம்ம வேம்பு தான் நம்ம மரம் தெய்வமாக கும்பிட்டுருக்கோம். ஆரம்பத்தில் அரச மரத்தை தான் நம்ம தெய்வமாக கும்பிட்டுருக்கோம். ஆரம்பத்தில் நம்ம 2000 வருஷத்துக்கு முன்னாடி சங்க இலக்கியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிறதுல அந்த பாலை வந்து கொற்றவை தெய்வத்தோட காளி தெய்வத்தை பற்றி தான் பேசியிருப்பாங்க. கரெக்டாக? கொற்றவை அப்படிங்கிறது காளி தெய்வம், குறிஞ்சினா முருகன், முல்லை அப்படின்னா திருமால், மருதம் அப்படின்னா இந்திரன். அடுத்தது நெய்தல் அப்படிங்கிறது வருணன். பாலை அப்படிங்கிறது கொற்றவை தெய்வத்தை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பேசியிருப்போம். பட் எல்லாமே அப்போது அதுக்கும் முன்னாடி இருந்த காலம், அதாவது 2000 வருஷம், இப்போ வந்து 2025, அப்படியே 2000 கழிச்சிருங்க, 2000 வருஷம் பின்னாடி போயிட்டோம்னா 1ஆம் நூற்றாண்டு வந்திருக்கும். இப்போ 21ஆம் நூற்றாண்டா, 1ஆம் நூற்றாண்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இயற்கை மரங்களை தான் வழிபட்டுட்டு இருந்தோம். கரெக்டாக? அப்போ சிலையோ அல்லது எந்த வழிபாடுமே கிடையாது. சூரியனை வழிபட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வேம்பு மரத்தை, அரச மரத்தை இதெல்லாம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து 2ஆம் நூற்றாண்டு வாக்கில் தான் வந்து பல்லவர்கள் வந்து விநாயகரை கொண்டு வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தாய் தெய்வ வழிபாடுன்னு சொல்லியிருக்கு. அதாவது அம்மனா வந்து கும்பிடுறோம். அந்த மாதிரி வழிபாடு வந்து நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு அம்மன் வழிபாடுங்கிறோம். அப்போ வேம்பு மரத்துக்கும் நம்ம கும்பிடுறோம். ரைட்டு. இது அம்மனுக்கு பிடித்த மரம் அப்படிங்கிறது வேம்பு மரம். அந்த அதாவது ஆடி மாசத்துல இந்த வேம்பு மரத்தை சொன்னாதான் நம்ம வேப்பிலையை போய் தொடுவோம். மாரியம்மன் கோயிலில் வேப்பிலை வச்சிருப்பாங்க, எலுமிச்சம்பழம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு, ஏன்னா மற்ற டைம்ல நம்ம வேலைக்கு போகிறோம், நம்ம வேலையை செய்கிறோம். அப்போது அந்த சமயத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம கையில் இருக்கணும், ஒரு வேப்பிலை கையில் தொடணும், அந்த தண்ணியை தெளிச்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அறிவியல் ரீதியாக ஆன்டிசெப்டிக், அறிவியல் ரீதியாக வந்து எதிர்ப்பு சக்தி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். விஞ்ஞான ரீதியாக இதெல்லாமே. ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். பாருங்க எவ்வளோ நுணுக்கமாக கொண்டு வந்து விட்டுருக்கோம். ரைட்டு. ஏன் வந்து சக்தியாக வந்து வழிபடுறோம், ஏன் வந்து சக்தியாக வழிபடுறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் இங்கே உடம்பு சரியில்லைனா தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். ஒன்று தேவை அப்படின்னா தான் அந்த கடைக்கு தேடி போவோம். அப்போது நம்மளுக்கு வந்து இப்போ கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ரீசார்ஜ் மாதிரிங்க. நம்ம பாட்டுக்கு டெய்லியும் போகிறோம், ஒர்க் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஆத்மாவுக்கு தெரியுமா நம்ம எவ்வளோ பணம் சம்பாதிச்சு வச்சுருந்தாலும் அது ஆத்மா டைம் வந்தால் கிளம்பி போயிட்டே இருக்கும், யாருக்கும் அச்சப்படாது. முதுமை அதுவும் என்ன பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நமக்கு பின்னாடி இயங்கக்கூடியது ஒன்று தான் அந்த சக்தி. கரெக்டாக? சக்திங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் நமக்குள்ளே இருக்கிறது ஒரு சின்னதான ஒரு துளி தான் நமக்குள்ளே இருக்குது. நான் ஒரு ரொம்ப சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த பராசக்தின்னு நம்ம ஒரு அம்மனை கும்பிட்றோம் பாருங்க. அந்த பராசக்தினா எல்லா எல்லையில்லாத சக்தி உடையவங்க தான் பராசக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லையே கிடையாது, அவ்வளோ ஆற்றல் இருக்குது. சூரியன்ட்ட எவ்வளோ ஆற்றல் இருக்குது பாருங்க, அவ்வளோ ஆற்றல் இருக்குது. எல்லாருமே சூரிய வெளிச்சத்தை நம்ம பயன்படுத்துகிறோமா? கிடையவே கிடையாது. கரெக்டாக? எந்த காலத்துலையும் அது முடியவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆற்றல் வந்து சூரியன் இருக்கு. அந்த மாதிரி இந்த சக்தி அப்படிங்கிறதும் எல்லையில்லாத சக்தி. அப்போ அந்த கோயிலில் அந்த மந்திரங்கள் வந்து அதோட அதிர்வெண், நீங்கள் இயற்பியலை படிச்சீங்கன்னா தெரியும், ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க, வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம உதாரணமாக சொல்ல போனால் எக்ஸ்ரே நம்ம எடுத்துக்கிறோம். கரெக்டாக? சதைகள்லாம் தாண்டி எலும்பை போய் ஸ்கேன் பண்ணி ஃப்ராக்சர் இருக்குதான்னு சொல்லி கண்டுபிடிக்குது. அப்போ ஏதோ ஒன்று உள்ளே போய் தானே அதை ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்குது. எம்ஆர்ஐ ஸ்கேன், மூளையவே நம்ம இப்போ ஸ்கேன் பண்ணி எங்கே கிளாட் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம். அப்ப ஏதோ ஒரு கதிர் வந்து உள்ள போகுது இல்லையா? அப்போ நம்ம தோலுக்குள்ள, சதைக்குள்ள, இதயத்துக்குள்ள தாண்டி போகுது. நம்ம எலும்பு தான் அங்க வந்து இப்போ நெஞ்ச வந்து நீங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நெஞ்சு கூட்டுல வந்து சளி இருக்கான்னு சொல்லி செக் பண்றப்ப நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ எலும்புக்குள்ள பூதாம எலும்ப வந்து கடத்தாது எக்ஸ்ரே. ஸோ அதனால வந்து மீதி இருக்கிற படிவத்த நம்ம பார்த்து ஓகே எங்கெங்க சளி இருக்கா, எங்கெங்க ஃப்ராக்சர் இருக்குன்னு சொல்லி நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். கரெக்ட்டா? அப்போ ஏதோ ஒண்ணு சம்திங் உள்ள இறங்குது. கரெக்ட்டா? ஏதோ ஒரு வேவ்ஸ் வந்து உள்ள போகுது. ஏதோ ஒரு இயற்பியல்ல சொல்லப்போனா ஃப்ரீக்வன்சி வந்து உள்ள இறங்குது. அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த அதிர்வெண் தான் நம்ம வந்து பம்பை சத்தமா கேட்கிறோம். இப்ப கரெக்ட்டா? அது அந்த மாரியெல்லாம் நம்ம கேட்டு அந்த உணர்வுகள் நம்ம உள்ளுக்குள்ள போறதால அப்படியே மெய் சிலிர்க்கும் பாருங்க. அம்மன போய் அப்படியே அந்த பார்க்கும் பொழுது அப்படியே மெய் உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்க்கும். யாரோ நம்ம கிட்ட வந்து நிக்கிற மாரியே தோணும். கரெக்ட்டா? ஸோ அதுதான் அந்த சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு சக்தி. அவ்வளோதான். நம்ம உருவம் குடுத்து வச்சிருக்கோம். பேர் வச்சிருக்கோம். மகாமாரியம்மன், பண்ணையம்மன், புத்துமாரியம்மன், கோட்டை மாரியம்மன், எவ்வளோ பேர், மேல்மலையனூர் அங்காளம்மன் சொல்லி நிறைய பேர் வச்சிருக்கோம். ஆனா ஆற்றல் ஒன்று தான். அப்போ ஒரு ஒரு இடத்துலயும் ஆற்றல் ஒண்ணுதாங்கிறீங்களே, அப்ப எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சாமியும், அங்க இருக்கிற சாமியும் ஒண்ணா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மண்ணோட தன்மை, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையோட தன்மை, இது எல்லாமே இடத்துக்கு இடம் மாறுபடும். பெருமாள் கோவில் எல்லாம் உலகம் ஃபுல்லா இருக்கு. திருப்பதிக்கு ஏன் நம்ம நிறைய டைம் போறோம்? அப்போ அங்க வந்து அதுக்கான ஆற்றல் வந்து அங்க இருக்கும். என்ன அது அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எங்க வந்து மேட்ல இருந்தா ஒரு மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். இதே பள்ளத்துல நின்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். வித்தியாசம் தெரியுதுங்களா? கடற்கரை ஓரமா நின்னா நம்மளுக்கு வர்ற காத்து வேற. ஊருக்குள்ள இருந்தா வர்ற காத்து வேற. வித்தியாசம் புரியுதுங்களா? அந்த வித்தியாசம் தான். வேற ஒண்ணும் இல்ல. சரி, இதுதான் சக்தி. சாமி ஆட்டம். அப்போ சாமி ஆட்டங்கிறது ஏன் வந்து பர்ட்டிகுலரா ஒரு சில பேத்துக்கு தான் வருதா? இப்ப மத்தவங்களுக்கு சாமி இல்லையா? கண்டிப்பா எல்லாருக்குமே அது இருக்கும். நம்மளோட மனதிடத்த பொறுத்து அது மாறுபடும். அவ்வளோதான். அதாவது நம்ம சொல்றோம் பாருங்க, அந்த எக்ஸ்ரே எடுக்கிற அதே விஷயம் தான். நம்ம இந்த பம்பையோட ஒலி நல்லா பாருங்க, அந்த சாமி ஆடும் பொழுது, சாமி வந்து ஆடுறாங்க அப்படி சொல்றோம். பம்பைய சத்தத்த கேட்டவுடனே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உள்ளூர உணர்வு வந்து அவங்கள தன்னைத்தானே ஈர்க்குது. அந்த ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகி அந்த இசைக்கு தகுந்த மாதிரி கையும் காலும் ஆட்டங்கள் படுது. கரெக்ட்டா? ஸோ அந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த அதிர்வெண்ணு. ஆனா சாமி வந்தா அந்த பூசாரி வந்து துண்ணூறு வச்சாங்கன்னா, அது போகுது அப்படின்னு இறங்கிடுறாங்கன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து ஹிப்னோட்டிசம் மாரி தான். ஆழ் மனதில் வந்து ஒரு சில பேத்துக்கு வந்து இவங்க சொன்னா அது நடக்குது சொல்றோம் இல்லையா?
அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதுதான் அந்த சாமி ஆட்டம் அப்படிங்கிறதும் அது ஒரு வகையான ஒரு புரிதல், உணர்வு. இப்போ நல்லா சாங் கேட்குறோம், நல்லா பீட்டா சாங் கேட்குறோம். அப்போ நம்ம கால் தானாகவே நம்மளுக்கு மனசு வந்து லயிச்சிருக்கு இல்லையா? இப்போ ஐஸ்கிரீம் பார்க்குறோம், அப்படியே மனசுல மெல்ட் ஆகுது இல்லையா? ச்சே, நம்மளுக்கு ஐஸ்கிரீம் இருந்தால் அப்படி நாக்கு எச்சி ஒரு நல்ல புளிப்பு சுவையை நினச்சி பாருங்க. இப்போ வந்து உங்கள் நாக்கில் ஒரு எலுமிச்சம்பழம் அல்லது வந்து ஒரு மாங்காய், ரொம்ப புளிப்பான மாங்காய் உங்கள் வாயில வச்சிருக்கேன்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து வாயில வச்சிருக்கீங்க, ரொம்ப புளிப்பாக இருக்குதுங்க, அப்படியே நினச்சாவே வாயில புளிப்புது. அப்போ உங்களால் அந்த புளிப்பு சுவை இப்பயே பாருங்க நாக்கில் எச்ச ஊருக்கும். கரெக்டா? ஸோ அதே போல தான் சாமியோட ஆட்டம் அப்படிங்கிறதும் அந்த அதிர்வெண்ணுக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசைகள், புவி ஈர்ப்பு விசையிலேருந்து மின்காந்த ஆற்றலேருந்து எல்லாமே சேரும் பொழுது அந்த ஃப்ரீக்குவன்சி தகுந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணுறாங்க. அவ்வளோதான் சாமியோட ஆட்டம். விரதம் ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல போயிட்டு நம்ம பசியோடு அந்த இடத்துல இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் வந்து நமக்குள்ள எளிமையாக உள்ளே இறங்கும். அதனால் வந்து நம்மளால் தியாகம், என்ன சொல்கிறது, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனத்தில் மூளை வந்து க்ளீன் ஆகுது. ஆக்சுவலாக நம்ம சாப்பிடல விரதம் இருந்தோம்னா நம்ம நினைக்கிறோம் வந்து பசியோட மட்டும்தான் இருக்கிறோம்னு சொல்லி, இல்லவே கிடையாது. நம்மளோட எண்ணங்கள் மாறுபடுது, சிந்தனைகள் மாறுபடுது, எண்ணம் கண்ணோட்டம் மாறுபடுது. இது வரைக்கும் நம்ம கோபமாக இருந்திருப்போம். கரெக்டாக? நீங்களே வந்து வீட்டில் அமைதியாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மௌன விரதம் இருந்து பாருங்கள். அதாவது நாளை காலையில் வந்து ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி காலையில் அன்னைய நாளில் விடிந்த பொழுதுலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் ஒருவரிடம் பேசாமல் மௌன விரதம் இருந்து பாருங்களேன். அப்போ தெரியும். அப்போது நீங்கள் சாயங்காலம் ஆக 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 உங்களுக்கே ஒரு சொல்ல சொல்ல முடியாத ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஒரு நாள் ஃபுல்லாக கண்ணை மூடி அமைதியாக இருந்து பாருங்க. பசி கண்டிப்பாக இருக்கும். அதையும் தாண்டி முயற்சி பண்ணி பாருங்களேன், ஒரு 12 மணி வரைக்கும் ஆகுது. அப்போது ஏதோ ஒரு அமைதி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த விரதம் இருந்தால் நம்ம உடம்புக்கு நல்லது நம்ம நினைக்கிறோம், கண்டிப்பாக நல்லது. ஆனால் 50% தான் நல்லது, மீதி 50% நம்ம மனநலத்துக்கு நல்லது. ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வந்து நமக்குள்ளே கிடைக்கும். ஏன்னா வேற வழி இல்லையா, நம்ம அம்மனை நோக்கி மட்டும்தான் நம்மளுக்கு அந்த நோக்கம் வந்து ஒரே இடத்துல மட்டும்தான் இருக்குது. அம்மன் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், சாமிக்காக விரதம் இருக்கோம். அது எந்த சாமியை வேணாலும் நீங்கள் இருக்கலாம். கரெக்டாக? எந்த கடவுளுக்காக நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த கடவுளையே நீங்கள் மனசில் நினைக்கும் பொழுது உங்கள் எண்ணம் அதோட சேர்க்கப்படுகிறது. உங்களோட நீங்கள் தியாகம் பண்ணுறீங்க, பசி சாப்பாட்டை தியாகம் பண்ணுறீங்க. கரெக்டாக? இந்த நேரத்துக்கு சாப்பிட்ணுங்கிறது இயற்கை. அந்த இயற்கையும் தாண்டி நீங்கள் அந்த சாமியவே உள்ளே வச்சுக்கிறீங்க. அப்போ உள்ளே வைக்கும் பொழுது அந்த எண்ணம் உங்களுக்கு உணவாகவே மாறிடுது. அந்த ஒரு உணர்வு அது உங்களுக்கு உணவாகவே மாறிவிடுகிறது. கரெக்டாக? ஸோ இதுதாங்க அந்த விரதத்தில் நம்ம மனசு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்துட்டு சாயங்காலம் சாப்பிட்டு பாருங்களேன், உங்களோட மனம் மாறி இருக்கும்.
உங்களோட பேச்சு மாறி இருக்கும். உங்களோட எண்ணம் மாறி இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவோ கோவமா கூட இருந்திருக்கலாம். நானா கோவப்பட்டேன், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா முழுசா நீங்க ஒரே விஷயத்த சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த அம்மன் பெயரையே நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. அப்போ பசியும் அந்த எண்ணமும் உங்களை சேர்ந்து நிலைச்சு நிக்க வைக்குது. எப்படிங்க விரதம் விரதம் இருக்கிறப்போ நம்மளுக்கு பசிக்காமயே இருக்குமா? கண்டிப்பா பசிக்க இருக்கும். ஆனா அதையும் உங்களோட எண்ணங்கள் மாற்றி விடுகிறது. இதுதான் உண்மை. உங்க எண்ணம் வந்து அதை வந்து மாத்திருது. கரெக்டா? ஸோ அதனால இது வந்து இயற்கை நம்ம ஒரே நாளையில இதுக்கான முறைகள்லாம் உருவாக்கப்படவில்லை. நீங்க வந்து விரதம் பார்க்குறீங்க இல்லையா? ஒரே நாள்ல ப்ரொசீஜர் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்றாங்களா? இல்லைங்க. ஒரு ஒரு டைமும் இதை வந்து நம்ம விரதம் இருக்கிறப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான அனுபவங்கள் கிடைக்குது. அந்த அனுபவத்தை வந்து அவங்க சொல்றாங்க, நான் இந்த மாதிரி விரதம் இருந்தேன். அப்போ வந்து ஒரு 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 குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து அமாவாசை கண்டா விரதம் இருப்பாங்க, பௌர்ணமி கண்டா விரதம் இருப்பாங்க. அது அவங்களுக்கான அந்த ஒரு பிடிமானம், அவங்களுக்கு வந்து அந்த நாள் அதை பண்ணணும்னு உள்ளுணர்வே தோணுது. அதை அவங்க செய்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம வேடிக்கை தான் பார்க்குறோம், இது என்ன போய் விரதமா அப்படின்னு. ஆனால் நம்ம போய் அங்கே இருந்து பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு என்ன நம்மளோட அனுபவம். அதாவது நம்ம பார்க்கறது தான் நமக்கு சொந்தம், நாம் உண்பது தான் நம்ம உடலுக்கு சொந்தம். கரெக்டாக? நம்ம பேச்சு நமக்கு சொந்தம் கிடையாது. ஏன்னா நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அது மற்றவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துதோ அதை பொறுத்து தான் நம்மளோட மாற்றம் ஏற்படுகிறது. கரெக்டாக? நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான். இப்போ நான் என்ன பார்க்குறேனோ, நான் எந்த எண்ண ஓட்டத்தில் பார்க்குறேனோ அதுதான் எனக்கு. ரைட்டா? ஸோ ஒரு தப்புலையும் நான் சரியானதை பார்க்குவேன், அல்லது ஒரு சரியானதுலையும் தப்பானதை பார்க்குவேன். கரெக்டுங்களா? அப்போ நம்ம எதை தேடி எதை கண்ணோட்டத்தில் பார்க்குறோமோ அதை பொறுத்து நம்மளோட எண்ணம் வந்து மாறுபடுது. மற்றபடி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஒரு விரதமாக நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், அவ்வளோ செலவு பண்ணுவேன் இவ்வளோ செலவு பண்ணுவேன், ஒன்றுமே தேவையில்லைங்க. கரெக்டுங்களா? ரொம்ப எளிமையாக இருக்கலாங்க. இது வந்து நம்மளோட உடம்புக்காக, நம்மளோட வாழ்க்கைக்காக. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம உடம்புக்கு ஒட்டும். எவ்வளோ நீங்கள் ரத்த உறவுகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உயிருக்கு உயிரான தோழர்களாக இருந்தாலும் சரி தான், அடுத்தவர்களுக்காக உங்கள் பார்வையை நிர்ணயிக்க முடியாது. அடுத்தவர்கள் வாழ்வை நீங்கள் வாழவே முடியாது. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் வந்து சொல்ல முடியும். அப்போது விரதத்தை நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த விரதம் என்ன, உங்களுக்கு எந்த மாதிரி அனுபவம் கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியும். கரெக்டா? ஸோ எனக்காக இன்னொருத்தர் விரதம் இருக்கிறாங்க, எனக்கு அது வந்து சேருமா அப்படின்னா அவங்க உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது தான். கர்ணனுக்கு வந்து கர்ணன்ட்ட இருந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து தான தர்மங்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்கியிருப்பாரே, அது என்னது? அது அது வந்து அவராக விருப்பப்பட்டு தான தர்மத்தை ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பார். இப்போ நான் வந்து இன்னொருத்தருக்காக விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு 20% வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒரு 40% ஏன்னா கூடவே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 40% வந்து ஓகே அஃபெக்ட் ஆகும், ஃப்ரீக்குவன்சி வந்து மாறுபடும். அது எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு கிளாஸ்லேயோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல போகிறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷமாக ஒருத்தர் பர்த்டே பாய் ரொம்ப ஹாப்பியாக வராருன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கும் அந்த மாதிரி மைண்ட் செட் ஆயிரும்.
கல்யாணத்துக்கு இப்போ வீட்ல ஒருத்தர் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கும் அந்த மூடு ஓகே நம்மளும் கல்யாணத்துக்கு போகலான்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு 4 5 ஃப்ரெண்ட்ஸில் வந்து 3 பேர் நல்லா ஜாலியாக இருக்காங்க அப்படின்னா, மீதி 2 பேர் தானாகவே அந்த மூடுக்கு செட் ஆயிடுவாங்க. அதுதான் அதிர்வெண் பகிர்தல் அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டாக? ஃப்ரீக்குவன்சி டிரான்சிஸ்ட் ஆகும். இயற்பியலில் சொல்லப்போனால் ஒத்திசைவு, ரெசனன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்களோ அதே மைண்ட் செட்டில் அவங்களுக்கும் மாறிடும். அவ்வளோதான். அப்போ இவங்க விரதம் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும், ஆமாம் நமக்காக தான் இருக்காங்க, அப்போ நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும், நம்மளும் நல்ல வார்த்தைகள் பேசணும், நம்மளும் இருக்குங்கிறப்போ அவங்களும் பகுதி அளவு பங்கெடுக்கிறதுனால அவங்களுக்கு அந்த நல்லது வந்து சேர்ந்துருது. இப்போ வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாங்கிறதுக்காக இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அப்போ ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது என்னாகும், அவங்களும் தெரிந்தோ தெரியாமலோ அந்த அம்மனை கும்பிடுறாங்க, அந்த அம்மனுக்கு விரதம் தெரியாமலே இருக்கிறாங்க. அப்போ நல்லதும் அவங்களுக்கு தெரியாமே நடந்துருது. கரெக்டாக? எனக்கு சாமி மேல் நம்பிக்கை இல்லைப்பா, நீ வேணா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, எனக்கு சாமி மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாலும் அவர்களுக்காக இவர்கள் மாறுகிறார்கள். கரெக்டு தானே? சரி, என்னமோ ஒன்று அவங்க விரதம் இருக்கிறாங்க, சரி நம்மளால முடிஞ்சது, நம்ம தான் விரதம் இல்லை, சரி ஏதோ சப்போர்ட் பண்ணுவோமே, கை கால் மூஞ்சி கழுவுவோம், ஏதோ என்ன விரதத்துக்கு தேவையான என்ன விஷயங்களோ அதை நம்ம உதவி பண்ணுமே இல்லையா? அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப எளிமைங்க. அம்மன் வந்து மாரியம்மன் வந்து மாரி அப்படிங்கிறது மழை. ஸோ மழை குறிக்கூடிய அம்மன். இப்போ பாருங்கள், சாயங்காலம் ஆனால் மழை அந்த மாதிரி நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ அந்த அம்மனுக்குரிய மரம் அப்படிங்கிறது பார்த்தா வேம்பு மரம். அந்த சக்தி பீடமாக நம்ம ஏன் வழிபடுறோம் அப்படின்னா, அங்கே நமக்கு தேவையான ஆற்றல் அவங்க அந்த பறந்து விரிந்த ஆற்றல் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு சாமிக்கு உண்டான ஆற்றல் அங்கே இருக்குது. அங்கே செய்யக்கூடிய பூஜைகளை பொறுத்து மாறுபடுது, அவ்வளோதான். சாமி ஆட்டம் என்பது வந்து நமக்கு தகுந்த மாதிரி அந்த ரெசனன்ஸ் மேட்ச் ஆகுது. அதனால அந்த சாமி ஆட்டங்கள் வந்து ஏற்படுது, மனதளவுலையும் சரி உடல் அளவிலும் சரி. விரதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேலை செய்யும். நீங்கள் பரிசுத்தமாக இருந்து பாருங்கள், கண்டிப்பாக வேலை செய்யும்.